பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கயல், மீன் வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல மருதாணி. ஆமா, ரெண்டு நாளா எங்கேயோ போறதும் வரதுமா இருக்கியே, என்ன விஷயம்? மீன் தொழிலுக்கு போலியா?
எங்க வீட்டுக்காரரோட படகு பழுதாயிடுச்சு, அதான் மீன் விற்க வரல. சரி சும்மா இருக்கமேன்னு பக்கத்துல இருக்கிற மீன் பண்ணையில பயிற்சிக்கு போயிட்டு இருக்கேன்.
பயிற்சிக்கு போனியா? என்ன மீன் பண்ணை எதுவும் வைக்கிற யோசனையில இருக்கியா?
பயிற்சிக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு எந்த எண்ணமும் இல்ல. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம்தான் நாமளும் இத பண்ணா என்னன்னு தோணுச்சு.
என்ன மருதாணி, நம்மளோட நிலைமைக்கு இதெல்லாம் முடியுமா? அதுக்கு தீவனம், நோய் கட்டுப்பாடுன்னு ஏகப்பட்ட செலவாகுமே.
நானும் அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த செலவெல்லாம் ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு மீன் வளர்ப்பு மூலமா நாம குறைக்க முடியும். அதுவும் இல்லாம அரசும் இதுக்கு உதவுறாங்க.
உண்மையாவா? ஆமா, ஏதோ பன்னடுக்கு மீன் வளர்ப்புன்னு சொன்னியே, அப்படின்னா என்ன புள்ள?
உனக்கு அதை பத்தின விளக்கம் சொன்னா இன்னைக்கான பயிற்சியே முடிஞ்சிடும். ஒன்னு பண்ணு, நீ தான் எல்லா மீன்களையும் வித்துட்டல்ல, என் கூட வா, நாம போய் அந்த பயிற்சியில கலந்துக்கிட்டு இதை பத்தின விவரங்களை தெரிஞ்சுப்போம்.
அட, இதான் நீ சொன்ன இடமா? இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
இருப்புள்ள அந்த பலகையில எழுதியிருக்கு, என்னன்னு படிச்சு சொல்றேன். ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு மீன் வளர்ப்பும் மீனவர் மேம்பாடும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் டெபோரால் விமலா அவங்க சொல்றத கவனமா கேட்டுக்கோ கயல்.
இந்திய நாடு விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழில்களை வாழ்வாதாரமாக நம்பி வாழும் மக்களை அதிகமாக கொண்டுள்ளது. இந்தியாவிலே மீன்வளம் சார்ந்த தொழில்கள் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இத்தொழில்கள் ரெண்டு புள்ளி எட்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பினை வழங்குவதோடு மட்டுமன்றி மக்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் உணவு பாதுகாப்பையும் அளிக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டில் நாட்டின் மீன் உற்பத்தியானது நாற்பத்தொன்பது புள்ளி எட்டு ஒன்று லட்சம் டன் என்ற அளவில் மட்டுமே இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டில் நூற்றி பதினாலு புள்ளி ஏழு மூணு லட்சம் டன் என்ற அளவில் அதிகரித்துள்ளது. மீன்வளத்துறையின் முக்கிய அம்சம் என்னவென்றால், எளிதில் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு சமூக பொருளாதார மேம்பாட்டை ஊக்குவிப்பதற்கும் பாரம்பரிய மீன் வளர்ப்பு முறையில் உள்ள குறைபாடுகளை சரி செய்வதற்கு உலகளாவிய ஆராய்ச்சி வல்லுநர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக பல்வேறு பொருளாதார நன்மைகளுடன் கூடிய நிலையான சுற்றுச்சூழல் மேலாண்மைகளை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு உவர்நீர் மீன்வளர்ப்பு தொழில்நுட்பமானது விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இத்தொழில்நுட்பமானது மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது மட்டுமன்றி சுற்றுச்சூழல் மற்றும் சமூகம் சார்ந்த அம்சங்களையும் மேம்படுத்துகிறது. இந்தியாவில் சுமார் ஒன்று புள்ளி நாலு ரெண்டு மில்லியன் ஹெக்டேர் அளவிலான உவர்நீர் நிலைகள் இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பிற்கு மிகவும் ஏற்றதாக அமைந்துள்ளது. அவற்றை வீணாக்காமல் விளையச் செய்ய ஒரு பொன்னான வாய்ப்பு நமக்கு உள்ளது. ஓரின மீன் வளர்ப்பு, கூட்டு மீன் வளர்ப்பு மற்றும் ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு என மூன்று வகையான மீன் வளர்ப்பு முறைகளையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு மீன் வளர்ப்பு முறை என்ற தொழில்நுட்பம் உருவானது. இம்முறையிலான மீன் வளர்ப்பு என்பது உணவு உற்பத்திக்கான நல்லதொரு சுற்றுச்சூழல் சார் அணுகுமுறையாகும். இத்தொழில்நுட்பமானது ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்யும் கொள்கையை அடிப்படையாக கொண்டது. இம்முறையில் பல வகை மீன்கள், இறால்கள், நண்டுகள் மற்றும் தாவர இனங்களை ஒருங்கிணைந்த முறையில் ஒரே நீர்நிலையில் வளர்க்கும்போது மீன்களுக்கு இடப்படும் தீவனத்தின் எஞ்சிய பகுதி மற்றும் அம்மீன்களின் கழிவு மற்றொரு உயிரினத்திற்கு உட்பொருளாக பயன்படுகிறது. மேலும் அவ்வாறு வெளியேற்றப்படும் கரிம மற்றும் கனிம வேதிப்பொருட்கள் நுண்ணுயிர்கள், தாவரங்கள் மற்றும் மிதவை உயிர்களின் பெருக்கத்திற்கு பெரும் துணை புரிகின்றன. இதனால் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் காரணிகள் சமநிலைப்படுத்தப்பட்டு அதனை சார்ந்த பாதிப்புகளும் கணிசமான அளவில் குறைக்கப்படுகின்றன. இந்த வகையான மீன் வளர்ப்பு முறையில் தேர்வு செய்யப்படும் உயிரினங்களின் செயல்பாடுகள் மற்றும் அவற்றின் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வாழும் பண்பு போன்றவை மீன் வளர்ப்பு முறையை பாதிக்கும் முக்கிய காரணிகளாக அமையலாம். எனவே ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு மீன் வளர்ப்பு முறையில் உயிரினங்களை தேர்வு செய்வது மிக மிக முக்கியமானதாகும். இவ்வளர்ப்பு முறையிலேயே தீவனமிடப்பட வேண்டிய இனங்கள், அதாவது இறால், நண்டு மற்றும் மீன், ஊட்டச்சத்தை பிரித்தெடுக்கும் நுட்பம் கொண்ட வளர்ப்பு இனங்கள், கடற்பாசி மற்றும் மட்டி வகைகள் என்று இரு விதமான உயிரின வளர்ப்பை அடிப்படையாக கொண்டது. இவை ஒருங்கிணைந்து செயல்படும் போது வெளிவிடப்படும் அதிகமான கனிம மற்றும் கரிம ஊட்டச்சத்துக்கள் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய உயிரினங்களின் வளர்ச்சிக்கு பயன்படுகின்றன. இவ்வகையான முறையில் மிக மிக முக்கியமானது மேம்படுத்தப்பட்ட சுற்றுச்சூழல் ஆரோக்கியம், பொருளாதாரத்தின் மேம்பாடு, குறைவான செலவு மற்றும் பல்வகை பொருள்களின் உற்பத்தி, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கு ஒழுங்கு செய்தல் போன்ற பயன்பாடுகளை கொண்டது. திறந்தவெளி உவர்நீர் வளம் கொண்ட பகுதிகளில் இந்த ஒருங்கிணைந்த பன்னெடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பு தொழில்முறையை பயன்படுத்தி கொடுவா மீன், பால்கெண்டை மீன், பசிபிக் வெள்ளை இறால் மற்றும் களிநண்டு போன்ற வணிக மதிப்புமிக்க இனங்களை வளர்க்கலாம். இப்போது மத்திய உவர்நீர் மீன்வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தின் சில முக்கிய சாதனைகளை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி பதினேழில் மத்திய உவர்நீர் மீன்வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தால் மகாராஷ்டிரா சிந்துதுர்க் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பு முறை ஒரு வெற்றிகரமான வாழ்வாதார மாதிரியாக நிரூபிக்கப்பட்டது. உவர்நீரில் மிதவை வலை கூண்டுகளில் எண்ணூறு எண்ணிக்கையில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் நீளத்தில் பத்தொன்பது புள்ளி ஐந்து கிலோ அளவிலான கொடுவா மீன் குஞ்சுகள் பச்சை மட்டி உடன் இருப்பு செய்து வளர்க்கப்பட்டது. அதில் பச்சை மட்டியின் இருப்பு விகிதமானது ஒரு கயிற்று தொட்டிக்கு ஐம்பது வீதம் என்றும் ஐம்பது கயிறு தொட்டிகளில் இருப்பு செய்யப்பட்டது. ஒன்பது மாத கால வளர்ப்பு காலத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு புள்ளி ஒன்று சைஃபர் கிராம் கொடுவா மீன் வளர்ச்சி எட்டியது. இதன் மூலம் ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்தேழாயிரம் வரை நிகர வருமானம் பெறப்பட்டது. அதில் ஒரு நாளுக்கு இரண்டு மணி நேர உழைப்பு விகிதத்தில் மாதம் ரூபாய் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தைந்து வரை மக்களுக்கு வருமானம் கிட்டியது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு குளத்தில் இரண்டு வேலிகள், அதாவது இருநூத்தி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர் என்ற அளவில் அடைக்கப்பட்டு ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பு முறை, மற்றொன்று சாதாரண மீன் வளர்ப்பு முறை இரண்டும் ஒப்பீடு செய்து ஆய்வு செய்யப்பட்டது. அதில் பால்கெண்டை மீன், கரிமீன், மடவை மீன், இந்திய வெள்ளை இறால், இந்திய உணவு சிப்பி இருப்பு செய்யப்பட்டது. இதனுடன் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் வளர்க்கப்பட்ட இறால் குஞ்சுகள் இதில் இருப்பு செய்யப்பட்டது. இவற்றில் அதிக வளர்ச்சி விகிதம் மற்றும் பொருளாதார மேம்பாடு போன்றவை ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பு முறையில் கண்டறியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி நீர்த்தர காரணிகளால் குறிப்பிடத்தக்க மாற்றங்களான கரிம கார்பன் மற்றும் குளத்து மண் தரம் போன்றவை கண்டறியப்பட்டது. ரெண்டாயிரத்து பதினேழில் மேற்கு வங்காளத்தில் சிபா நிறுவனம் இந்த செயல்முறையில் இரண்டு குளங்களை தேர்வு செய்து ஒன்றில் சிவப்பு வகை கடல்பாசி, மற்றொன்றில் சிவப்பு வகை கடல்பாசி, பால்கெண்டை, உவர்களி சிப்பி போன்றவற்றை இருப்பு செய்தது. ஆகவே இந்த முறையை ஆய்வு செய்த பொழுது குளத்தில் உள்ள சிவப்பு பாசி வகை நல்ல வளர்ச்சி அடைந்து பன்னெண்டு புள்ளி நாலு எட்டு டன் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் தர வல்லது என்ற ஆய்வின் மூலமாக நிரூபிக்கப்பட்டது. அதே போல இருபது இருபதில் மேற்கு வங்க மாநிலத்தில் இதே போல ஒரு ஆய்வு மேற்கொண்ட போது மீன் வளர்ப்பு முறை, பொருளாதார மேம்பாடு, வணிக முக்கியத்துவம் சார்ந்த விவரங்கள் ஆராயப்பட்டன. அவை முறையே ஒரு கூட்டு வளர்ப்பு குளம் மற்றும் ஒருங்கிணைந்த பன்னெடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பின் குளத்திற்கான மூன்று குளங்கள் என பிரிக்கப்பட்டன. மடவை மீனும், பழுப்பு நிற மடவை மீனும், புலி இறால், தண்ணீர் கீரை மற்றும் உண்ணத்தகுந்த உவர்நீர் ஆழி என அனைத்தும் சேர்த்து இருப்பு செய்து வளர்க்கப்பட்டது. இந்த ஆய்வில் கண்டறிந்த உண்மைகள் மூன்று புள்ளி நாலு எட்டு மற்றும் ஒன்று புள்ளி ஆறு மடங்கு அதிகமான நிகர லாபமும் விலை ஆதாய விகிதமும் அதிகமாக கிடைத்தது. இதனுடைய பயன்பாட்டில் சில நன்மைகளை நாம் பார்த்தோம் என்றால், பாரம்பரிய மீன் வளர்ப்பு முறைகளை ஒப்பிடும்போது குறைவான அளவே பிரச்சனைகள் உள்ளன.
உயிர்வழி தூய்மையாக்கல், அதாவது பயோ ரெமெடியேஷன் என்ற தொழில்நுட்பம் இதில் உள்ளது. உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய திறமை, நோய் கட்டுப்பாடை கொண்டு வரும் முறை, பாரம்பரிய மீன் வளர்ப்பு முறைகளை ஒப்பிடுகையில் அதிக லாபம், பன்முகத்தன்மை கொண்ட வேலைவாய்ப்பினை அதிகரிக்க செய்தல், சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான நல்லதொரு அணுகுமுறை, கடலோர மக்களுக்கு ஏற்ற வாழ்வாதார முன்மாதிரி, கடலோர மீன் விவசாயிகளின் உணவு பாதுகாப்பினை உறுதி செய்தல், இவை அனைத்தும் இதனால் ஏற்படும் நன்மைகள். இதில் எதிர்கொள்ளக்கூடிய சில சவால்களும் உள்ளன. காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்கள், இருப்பு செய்யப்படும் வளர்ப்பு இனங்களின் விலையால் ஏற்படும் இறக்கங்கள், அதிக முதலீட்டிற்கான தேவையுள்ளது, சிக்கலான சில தொழில்நுட்ப புரிதல்கள், மேலும் கடலோர மற்றும் உள்நாட்டு குளங்களை தேவைக்கேற்றாற்போல் நாம் மாற்றுவதால் இயற்கை சமநிலை, முக்கியமாக தரைப்பரப்பில் வாழும் உயிரினங்களும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இப்பொழுது நாம் பொருளாதார பகுப்பாய்வை எடுத்துக்கொண்டோமானால், பொதுவாக ஒற்றை மீன் வளர்ப்பின் குறைகளாக கருதப்படும் அதிக தீவனம், அதிக உரம், அதிக ஆற்றல் வீணடித்தல் போன்றவை இம்முறையில் குறைக்கப்பட்டு அது சக உயிரினத்தின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்பட்டு வணிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாற்றப்படுகிறது. மேலும் இம்முறையில் நீரின் தர காரணிகளை சீராக சமன் செய்யப்பட்ட அளவில் வைத்திருப்பதன் மூலம் அதிகப்படியான செலவுகள் குறைக்கப்படுகின்றன. இதனால் மீன் வளர்ப்பின் ஒட்டுமொத்த லாபம் மற்றும் மீனின் தரம் அதிகரிக்கிறது. அது மட்டுமன்றி பல்லுயிர் பெருக்கம் மற்றும் பல்வகைப்படுத்துதல் போன்ற வழிமுறைகளை பயன்படுத்துவதால் நிகர லாப மதிப்பு நிறைவான அளவில் உள்ளது. முடிவாக இந்த பண்ணடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பு முறையை இருபது இருபத்தி ரெண்டிலிருந்து இருபது இருபத்தி நாலு வரை தமிழ்நாட்டில் உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் டிபிடி திட்டத்தின் கீழ் சிபா பயனாளிகளுக்கு பயிற்சி அளித்து செயல் விளக்கம் செய்து காட்டி பயனாளிகளையும் செய்ய வைத்தது. இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த முறையில் கொடுவா மீன், கடல்பாசி, பச்சை மட்டி ஒரு முறையும், அடுத்த முறையில் கொடுவா மீன், கடல்பாசி, ஆழி என்ற வளர்க்கப்பட்டு அத்திட்டத்தின் பயனாளிகளே அதை வளர்த்து அறுவடை செய்து ரூபாய் இரண்டு லட்சம் வருமானம் ஈட்டினர். பயனாளிகள் வசிக்கும் இடத்திலே செய்யப்பட்டது, குழுவாக செயல்பட்டனர், குடும்பமாக செயல்பட்டனர், வசிக்கும் இடத்திலேயே பயிற்சி அளிக்கப்பட்டது, தாய்மொழியிலே பயிற்சி அளிக்கப்பட்டது. காலை ஒரு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் மட்டுமே இதற்கான நேரத்தை ஒதுக்கினர். மீதி நேரத்தில் வழக்கமாக அவர்கள் செய்த தொழிலையே செய்தனர். முடிவாக வளர்ச்சிக்கு பொருத்தமான இனங்களை தேர்ந்தெடுப்பதற்கு தேவையான இடம், பொருளாதார மட்டுமன்றி சமூக அங்கீகரிப்பு முக்கியமாக பங்கு வகிக்கப்பட வேண்டும். கடல் மீன் வளர்ப்பு உற்பத்தி மேலும் அதிகரிக்கும் நோக்கத்தில் ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு உவர்நீர் மீன் வளர்ப்பு கடலோர பகுதிகளில் விரிவுபடுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது போன்றவை மிக மிக அவசியமான ஒன்றாகும். இயற்கை மீன் வளங்களின் மீதான அழுத்தம் அதிகரித்தல், கடல் வளங்களின் சரிவு மற்றும் குறைவான மீன் உற்பத்தி போன்றவை தற்போது ஏற்படும் மீனவர்கள் மற்றும் கடலோர சமூகங்கள் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் மீனவர்கள் மீன்பிடி தொழிலை மட்டும் சாராது நிலையான வருமானம் ஈட்டும் செயற்பாடுகளை செய்ய முன்வர வேண்டும். இவ்வகை சிக்கல்களை தீர்க்க ஒரு பொருத்தமான மாற்றாக வரப்பிரசாதமாக ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு உவர்நீர் வளர்ப்பு திட்டம் ஒரு லாபகரமான தொழில்நுட்பமாக அமைந்துள்ளது என நம்புகிறோம். மீன் விவசாயிகளே, இந்த விளக்கத்தை கற்றுக்கொள்ள பயிற்சி எடுங்கள், செய்து பயனடையுங்கள்.
என்ன கயல், ஒருங்கிணைந்த பண்ணடுக்கு மீன் வளர்ப்பும் மீனவர் மேம்பாடும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் டெபோரால் விமலா அவங்க சொன்ன விஷயமெல்லாம் உனக்கு புரிஞ்சுதா?
நல்லா தெளிவா புரிஞ்சுது மருதாணி. இந்த முறையில மீன் வளர்ப்பு பண்ணி நல்லா லாபம் எடுக்கலாம் போலியே.
ஆமா கயல், பல இடங்கள்ல இந்த பண்ணடுக்கு மீன் வளர்ப்பு முறைய வெற்றிகரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் நானும் இத முயற்சி பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன்.
அப்படியா? அந்த முயற்சியில என்னையும் சேர்த்துக்கிறியா மருதாணி?
தாராளமா கயல், ரெண்டு கை சேர்ந்தாதான் ஓசை வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த முயற்சியில நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைகளை பார்த்தா கண்டிப்பா சாதிக்கலாம் புள்ள.
சரி மருதாணி, நீ அடுத்த கட்ட வேலைய ஆரம்பிச்சிரு. நான் என் வீட்ல இத பத்தி சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி புள்ள, இதுக்கான வேலைகளை நான் ஆரம்பிக்கிறேன். நீ வீட்ல போய் சொல்லிட்டு சீக்கிரம் வந்துரு புள்ள.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
வேளாண் திட்டங்கள்.
தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். மேம்படுத்தப்பட்ட வேளாண் விரிவாக்க சேவைகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல் ஆகியவற்றின் அவசியத்தை கருதி தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் நோக்கங்கள் என்னவென்றால், அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், ஊட்டச்சத்து மிக்க தானியங்களின் உற்பத்தியை நாட்டில் அடையாளம் காணப்பட்ட மாவட்டங்களில் நிலையான முறையில் பரப்பு விரிவாக்கம் மற்றும் உற்பத்தி திறனை மேம்பாடு அடைய செய்தல், தனிப்பட்ட பண்ணை மட்டத்தில் மண் வளத்தையும் உற்பத்தி திறனையும் மீட்டமைத்தல், பண்ணை அளவிலான பொருளாதாரத்தை மேம்படுத்தி விவசாயிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கச் செய்தல், வினைத்திறன் மிக்க சந்தை இணைப்பின் மூலம் விவசாயிகளுக்கு சிறந்த விலை கிடைப்பதற்காக அறுவடைக்கு பிந்தைய மதிப்பு கூட்டலை மேம்படுத்தல் போன்றவை இத்திட்டத்தில் அடங்கும். இத்திட்டத்தின் மூலம் குறைந்த உற்பத்தி திறன் மற்றும் மானாவாரி பகுதிகளில் உணவு தானிய பயிர்களை பயிரிடுவதற்கு கவனம் செலுத்தப்படுகிறது. பல்வேறு நிலைகளில் உள்ள அனைத்து பங்குதாரர்களின் தீவிர ஈடுபாட்டின் மூலம் ஒரு சிறந்த விநியோக சங்கிலியை ஏற்படுத்துதல், பயிர் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்காக வேளாண் காலநிலை மண்டல வாரியாக திட்டமிடல் மற்றும் ஒருங்கிணைந்த அணுகுமுறையை கையாளுதல், நெற்பயிர், தானியங்கள் மற்றும் வணிக பயிர்களுடன் ஊடு பயிராக பயறு வகைகளை பயிரிடுவதன் மூலம் நைட்ரஜன் தேவையை நிவர்த்தி செய்தல், மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள், விதை மற்றும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை, நுண்ணூட்ட சத்துக்கள் ஊக்குவிப்பு, மண் திருத்தங்கள், ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, உள்ளீட்டு பயன்பாட்டு திறன் மற்றும் வளங்களை பாதுகாக்கும் தொழில்நுட்பங்கள் விரிவாக்கம் ஆகியவற்றை செயல்படுத்துதல், இலக்கு பயனாளிகள் தகவல்களை சரியான நேரத்தில் பெறுவதை உறுதி செய்து நிதி ஓட்டத்தை நெருக்கமாக கண்காணிப்பதன் மூலம் வளர்ச்சியை எட்டுதல், அடையாளம் காணப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்தின் மாவட்ட திட்டத்துடன் பல்வேறு தலையீடுகள் மற்றும் இலக்குகளை ஒருங்கிணைத்தல் போன்ற செயல் திட்டங்கள் மூலம் நீடித்த நிலையான உணவு பாதுகாப்பை அடைய இத்திட்டம் வழிவகுக்கின்றது.
ஒருங்கிணைந்த வேளாண் கூட்டுறவு திட்டம். ஒருங்கிணைந்த வேளாண் கூட்டுறவு திட்டமானது வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் மத்திய துறை திட்டமாகும். இந்த திட்டம் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் முதன்மை நோக்கம் நாட்டில் உள்ள விவசாய கூட்டுறவு சங்கங்களை வலுப்படுத்துவதும் புதிய விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனங்களை ஊக்குவிப்பதும் ஆகும். இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தங்கள் சொந்த கூட்டுறவு சங்கங்கள் அல்லது விவசாய உற்பத்தியாளர் சங்கங்களை உருவாக்கி தனிப்பட்ட முறையாக இல்லாமல் ஒரு குழுவின் பலத்தோடு செயல்பட ஊக்குவிக்கப்படுகின்றனர். இந்த கூட்டுறவு மாதிரிகள் சிறு மற்றும் குறு விவசாயிகள் தங்கள் விவசாய உற்பத்தியை ஒன்றிணைத்து சந்தைப்படுத்துதல், பதப்படுத்துதல், சேமித்தல் மற்றும் மதிப்பு கூட்டுதல் போன்ற பணிகளில் ஈடுபடுவதை இலக்காக கொண்டுள்ளது. கூட்டாக செயல்படுவதன் மூலம் விவசாயிகள் அதிக லாபம் பெறுவது, நவீன தொழில்நுட்பம் மற்றும் கடன்களை எளிதாக அணுகுவது போன்றவையே இத்திட்டத்தின் அடிப்படை குறிக்கோளாகும். இத்திட்டம் மூன்று முக்கிய துணைக்கூறுகளை உள்ளடக்கியுள்ளது. முதலாவதாக, விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குதல் மற்றும் வலுப்படுத்துதல் ஆகும். இதன் மூலம் கூட்டுறவு சங்கங்களுக்கு அவற்றின் செயல்பாட்டிற்கான மூலதனம் மற்றும் வணிக திட்டங்களை உருவாக்குவதற்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது. இரண்டாவது முக்கிய கூறு கூட்டுறவு பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு ஆகும். கூட்டுறவு இயக்கத்தின் வெற்றிக்கு அடித்தளம் அமைப்பதே இதன் நோக்கம். இது தேசிய மற்றும் மாநில அளவில் கூட்டுறவு மேலாண்மை கல்லூரிகள் மூலம் விவசாயிகளுக்கு பயிற்சி, விழிப்புணர்வு கருத்தரங்குகள் மற்றும் திறன் மேம்பாட்டு பிரச்சாரங்களை நடத்துகிறது. இந்த பயிற்சிகள் வாயிலாக விவசாயிகள் நவீன விவசாய நுட்பங்கள், சந்தைப்படுத்தும் நுட்பங்கள், நிதி நிர்வாகம் மற்றும் கூட்டுறவு சட்டங்கள் குறித்த தகவல்களை அறிந்து கொள்கின்றனர். மூன்றாவதாக, கூட்டுறவு மறுகட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிதிக்கான செயல்பாடு இத்திட்டத்தின் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நிதி ஏற்கனவே இருக்கும் கூட்டுறவு சங்கங்கள், குறிப்பாக மாவட்ட மற்றும் மாநில அளவிலான மைய கூட்டுறவு சங்கங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் நவீனமயமாக்கவும் உதவுகிறது. இதில் பழைய உபகரணங்களை மாற்றுதல், கிடங்கு வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் வணிக மாதிரிகளை பலப்படுத்துதல் ஆகியவை அடங்கும். இந்த மறுகட்டமைப்பு கூட்டுறவு சங்கங்களை திறமையாகவும் விவசாயிகளின் தேவைகளுக்கு ஏற்ற வகையிலும் புனரமைப்பதை உறுதி செய்கிறது. இந்த ஒருங்கிணைந்த வேளாண் கூட்டுறவு திட்டமானது விவசாயிகளுக்கு இடைத்தரகர் இல்லாத நேரடி சந்தை அணுகலை வழங்குகிறது. இதன் மூலம் அவர்கள் அதிக விலை பெற முடியும். இத்திட்டம் விவசாயிகளிடையே கூட்டுறவு கலாச்சாரத்தை ஊக்குவித்து ஒற்றுமையே வலிமை என்ற கூட்டுறவு கருத்தை புத்துயிர் பெறச் செய்கிறது. இதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குதல் என்ற தேசிய இலக்கை அடைவதற்கு வழிவகுக்கிறது.
கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும். கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
நாட்டுயர்வே குறிக்கோளாய் இருக்கணும்.
நாம் நாணயமாய் செல்வங்களை பெருக்கணும். நாட்டுயர்வே குறிக்கோளாய் இருக்கணும். நாம் நாணயமாய் செல்வங்களை பெருக்கணும். கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும். தங்கம் செய்ய முடியாத சாதனை இங்கு சங்கம் செய்யும் நீங்கிடும் நம் வேதனை. தங்கம் செய்ய முடியாத சாதனை இங்கு சங்கம் செய்யும் நீங்கிடும் நம் வேதனை.
அங்கமெல்லாம் சேர்ந்து எங்கும் போதிலே பொங்கும் ஆனந்த சங்கீதம் வரும் காதிலே. அங்கமெல்லாம் சேர்ந்து எங்கும் போதிலே பொங்கும் ஆனந்த சங்கீதம் வரும் காதிலே.
கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
ஒரு கையால் வந்திடுமோ ஓசையே, நாம் ஒன்றுபட்டால் கைகூடும் ஆசையே. ஒரு கையால் வந்திடுமோ ஓசையே, நாம் ஒன்றுபட்டால் கைகூடும் ஆசையே.
வருவாயில் மிகுந்து வரும் ஆக்கமே, கடன் வழங்குவதால் தொழிலுக்கெல்லாம் ஊக்கமே. வருவாயில் மிகுந்து வரும் ஆக்கமே, கடன் வழங்குவதால் தொழிலுக்கெல்லாம் ஊக்கமே. கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
தனி மரமும் தோப்பாக மாறுமோ, நல்ல சங்கமின்றி சமூகமும் முன்னேறுமோ. தனி மரமும் தோப்பாக மாறுமோ? நல்ல சங்கமின்றி சமூகமும் முன்னேறுமோ?
இனிமையெல்லாம் கூட்டுறவில் சங்கமம், அதில் எல்லோர்க்கும் வாழ்வு வரும் எங்கணும். இனிமையெல்லாம் கூட்டுறவில் சங்கமம், அதில் எல்லோர்க்கும் வாழ்வு வரும் எங்கணும். கூட்டுறவில் கையோடு கை இணைக்கணும், நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும். நாம் கூடு கட்டும் தேனீக்கள் போல் உழைக்கணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.